வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும நலன்புரி திட்டம் குறித்து ஆராய விசேட குழு நியமனம். அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், சம்பள அதிகரிப்பை உறுதி செய்தது அனுர அரசாங்கம். நாட்டு மக்களுக்கு ரணில் விடுத்துள்ள எச்சரிக்கை. சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். அரிசி தட்டுப்பாட்டுக்கு நீண்டகால தீர்வு. அருகம் கூடாவை தொடர்ந்து மற்றுமொரு சுற்றுலா தளத்திற்கு பலத்த பாதுகாப்பு. இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அஸ்வெசும நலன்புரி திட்ட உதவித்தொகை கொடுப்பனவு குறித்து ஆராய்வதற்கு குழுவொன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உதவித்தொகை வழங்கும் நடவடிக்கையின் போது பாதிக்கப்பட்ட நபர்களை கண்டறிந்து முறையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு பத்து பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் விஜித ஹேரத்தின் ஆலோசனைக்கு அமைய மேலதிக செயலாளர் சனலி பியசேனவின் தலைமையில் இந்த குழு நியமிக்கப்பட்டதாக சமூக பாதுகாப்பு மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்துள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் நலன்களை வழங்குவதில் காணப்படும் அசௌகரியங்கள், நியாயமற்ற செயன்முறை மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை கண்டறிவதை நோக்கமாக கொண்டு இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி குழுவின் அறிக்கையை ஒரு மாதத்திற்குள் சமர்ப்பிக்குமாறு உரிய குழுவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்தார். இதேவேளை நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமையினால் இரண்டு மாதங்களுக்கு அஸ்வெசும இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிறுத்தப்பட்டுள்ளதாக அண்மையில் தகவல் வெளியாகியிருந்தது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் காரணமாக கணக்கெடுப்பு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாகவும் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த பணி மேலும் தாமதமாகும் எனவும் மாவட்ட செயலக வட்டாரங்கள் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. எமது முதலாவது வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்திடம் பணம் இருந்திருந்தால் அப்போதே அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பை செய்திருக்க முடியும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். மேலும் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் இன்று மூன்று மாதங்களில் கவிழும் என்று பலர் கனவு காண்கிறார்கள். இந்த நாட்டை கட்டியெழுப்பும் வரை எமது அரசாங்கத்தை கவிழ்க்க முடியாது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன் போது சுட்டிக்காட்டினார்.
அனுபவம் வாய்ந்தவர்களை நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யாவிடின் துன்ஹிந்த பதுளை வீதியில் கவிழ்ந்த கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழக பேருந்தை போன்று நாடு விபத்துக்குள்ளாகும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெற்ற மாநாட்டின் போது கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே பல தடவைகளாக இந்த அனுபவம் என்ற விடயத்தை ரணில் விக்ரமசிங்க கோடிட்டு பிரச்சாரங்களில் பேசியுள்ளார். அந்த வகையிலேயே ரணிலின் கருத்து வெளியாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியில் உள்ளவர்கள் புதிதாக களத்துக்கு வந்தவர்கள் என்றும் நாட்டை முன்னேற்றி செல்வதற்கு அனுபவம் தேவை என்பதே ரணிலின் கருத்தாக அமைந்துள்ளது. எனினும் நாட்டை நிர்வகிப்பதற்கு தேவையான அணி தம்மிடம் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் முன்னெடுக்கப்படும் சமூக நலன்புரி பலன்களை வழங்கும் வேலை திட்டங்களை டிஜிட்டல் மயமாக்குவது தொடர்பான கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. அரிசி விலையை ஸ்திரப்படுத்துதல் மற்றும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு நீண்டகால தீர்வு காண்பதற்கு நெல் களஞ்சிய கட்டமைப்பை டிஜிட்டல் மயமாக்குவதன் முக்கியத்துவம் மற்றும் அஸ்வெசும மற்றும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான சமூக நலன்புரி திட்டங்கள் உள்ளிட்ட சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குதல் குறித்து இக்கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. எதிர்வரும் புதிய பாடசாலை தவணையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு வழங்கப்படவுள்ள நிவாரண விநியோக திட்டம் மற்றும் உரமானிய திட்டம் என்பவற்றை டிஜிட்டல் மயமாக்குவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அதிவேக நெடுஞ்சாலைகளை பயன்படுத்தும் சாரதிகள் அவதானத்துடன் செயற்படுமாறு வீதி அபிவிருத்தி அதிகார சபை வலியுறுத்தியுள்ளது. தற்போது நிலவும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் போது மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்குமாறும் சாரதிகள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மேலும் மழையுடனான வானிலையின் போது அதிக வேகத்தில் பயணிக்க வேண்டாம் எனவும் அதிவேக வீதியின் செயற்பாடுகள் மற்றும் பராமரிப்பு முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் பி சி குணசிங்க ஆலோசனை வழங்கியுள்ளார். இதேவேளை நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மத்திய மலைநாட்டின் பல பகுதிகளில் வாகனங்களை செலுத்தும் போது அவதானத்துடன் வாகனங்களை செலுத்துமாறு காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மலைநாட்டில் தற்போது விபத்துக்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அருகம்குடா சுற்றுலா தலத்திற்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தலை தொடர்ந்து மற்றுமொரு சுற்றுலா தலமான பாசிக்குடா கடற்கரைக்கு பலத்த பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கல்குடா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பாசிக்குடா கடற்கரை இலங்கையின் புகழ்பெற்றதும் உலகின் மிக சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது. குறித்த பாசிக்குடா கடற்கரைக்கு தினமும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பெருமளவில் வருகை தருகின்றனர். அத்துடன் விடுமுறை தினங்கள் மற்றும் போயா தினங்கள் உட்பட பல்வேறு பண்டிகை காலங்களின் போதும் வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை குறைவதில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பாசிக்குடா கடற்கரையில் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் காவல்துறையினர் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை கடந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் திகதி அன்று இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு சபை இஸ்ரேலிய குடிமக்கள் தென்னிலங்கையில் உள்ள பிரபலமான சுற்றுலா பகுதிகளை உடனடியாக விட்டு வெளியேறுமாறு அவசர எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒரு லட்சத்து எழுபத்து ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆறாம் திகதி இந்த திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அதன்படி தொன்னூற்று ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட அறுபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்று எண்பத்து இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட எண்பத்து ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் வழங்கப்பட உள்ளன. முன்னூற்று அறுபத்து நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பதினாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டம் குறித்து ஆராய விசேட குழு நியமனம். அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், சம்பள அதிகரிப்பை உறுதி செய்தது அனுர அரசாங்கம். நாட்டு மக்களுக்கு ரணில் விடுத்துள்ள எச்சரிக்கை. சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். அரிசி தட்டுப்பாட்டுக்கு நீண்டகால தீர்வு. அருகம் கூடாவை தொடர்ந்து மற்றுமொரு சுற்றுலா தலத்திற்கு பலத்த பாதுகாப்பு. இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.